வணக்கம் உலக தமிழ் சொந்தங்களே, இன்று நாங்கள் உலகின் மிக பிரபலமான மற்றும் விருப்பமான நாடுகளில் ஒன்றான கனடா பற்றி சிறிதளவாக அறிந்து கொள்ளப் போகின்றோம். கனடா என்பது இயற்கை அழகும் பனிப்பொழிவும் உயர்தர கல்வியும் வேலை வாய்ப்புகளும் பாதுகாப்பான வாழ்க்கை முறையாலும் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற நாடு. கனடா வட அமெரிக்காவில் அமைந்துள்ளது. உலகில் மிகப்பெரிய நாடு ரஷ்யா. அதற்கு பிறகு கனடா உலகின் இரண்டாவது பெரிய நாடாக அமைந்துள்ளது. 2020-25 ஆண்டு நிலவரப்படி கனடாவின் மொத்த மக்கள் தொகை 41 மில்லியனுக்கு மேலாகும். இதற்கு மொத்தம் 10 மாகாணங்கள் மற்றும் 3 பிரதேசங்கள் உள்ளன. கனடாவின் இண்டிபெண்டன்ட் ஆன நாள், அதாவது சுதந்திரம் அடைந்த நாள், ஜூலை மாதம் 1ஆம் தேதி 1867ஆம் ஆண்டு ஆகும். இது ஒவ்வொரு வருடமும் ஜூலை முதலாம் தேதி கொண்டாடப்படும். இங்கே கனடாவில் பிறந்த கனடா டே, கனடா பிறந்த நாள்னு தான் சொல்வார்கள். கனடாண்ட பிரதமராக மார்கானி இருக்கின்றார். கனடாண்ட தலைநகரமாக ஓட்டோவா அமைந்துள்ளது. ஆனால் Toronto, Vancouver, Montreal, Calgary போன்ற நகரங்கள் மிகவும் பிரபலமானவையாக இருக்கின்றது. இந்நாட்டின் இயற்கை மிகவும் பிரமாண்டமானது. ராக்கி மலைகள், நயகரா அருவி மற்றும் பல தேசிய பூங்காக்கள் உலகளவில் அழகான இடங்களாக கருதப்படுகின்றன. இங்கு 4 பருவங்கள் உள்ளன. வசந்த காலம், கோடை காலம், இலையுதிர் காலம் மற்றும் குளிர்காலம். குளிர்காலத்தில் வெப்பநிலை -20லிருந்து 40 வரை குறைவாக இருக்கும். மக்கள் பல்வேறு கலாச்சாரங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இங்கு இந்தியா, சீனா, இலங்கை, பாகிஸ்தான், அரபு நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் தென் அமெரிக்க நாடுகள், கரிபியன் தீவுகள் ஆகிய பல இடங்களிலிருந்து, பல மூலை முடுக்களிலிருந்து மக்கள் குடியேறி இருக்கிறார்கள். அதனால் கனடா ஒரு பல்கலாச்சார நாடாக விளங்குகிறது. ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு ஆகிய 2 அதிகாரப்பூர்வ மொழிகள் இருக்கின்றன. கல்விக்காக கனடா உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக உள்ளது. University of Toronto, McGill University மற்றும் UBC போன்ற பல்கலைக்கழகங்கள் உலக அளவில் மதிப்பிடப்பட்டவை. மேலும் இங்கு அரச மூல இலவச சுகாதார சேவையும் வழங்கப்படுகின்றது. வாழ்க்கை தரம் மிகவும் உயர்ந்ததாக இங்கே இருக்கின்றது. பாதுகாப்பான சூழ்நிலை, சுத்தமான சுற்றுச்சூழல் மற்றும் மனித நேயம் எல்லாம் கனடாவின் அடையாளமாக இருக்கின்றன.
இங்கே வந்து உலகத்தில் சில நாடுகளில் தான் மருத்துவம் இலவசமாக இருக்கின்றது. அதில் கனடாவும் ஒரு முக்கியமான நாடாக இருக்கின்றது. வேலை வாய்ப்புகள் பல துறைகளில் கிடைக்கின்றன. குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், பொறியியல், மருத்துவம், கட்டுமானம் மற்றும் கல்வித்துறைகளில் அதிக வேலை வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாடுகளிலிருந்து குடியேறுவோர் பெரும்பாலும் PR அல்லது வேலை விசா வழியாக ஸ்டூடெண்ட், அதாவது படிப்பதற்காகவும் இங்கு வருகின்றனர். தமிழ்நாட்டிலிருந்தும் பலர் குடியேறி, தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலிருந்து பலர் குடியேறி ட்ரக் டிரைவராகவும் ஐடி வேலைகளுக்காகவும் உணவகம் மற்றும் கேட்டரிங் வேலைகள் மற்ற தாதியராகவும் குடியேறி வேலை செய்து வருகின்றனர். குடியேற்றத்திற்கு Express Entry, student visa, work permit, PNP ஆகிய வழிகள் பயன்படுத்தப்படுகின்றன. PR பெற்றவுடன் 5 ஆண்டுகளுக்குள் கனடாவின் குடிமகனாக முடியும். இது ஒரு பெரிய வாய்ப்பு என கருதப்படுகின்றது. உலகத்திலேயே கனடாவில் தான் 5 ஆண்டுகளுக்குள்ளே நாங்கள் குடியுரிமை எடுக்கலாம். மற்ற நாடுகளை அப்படி எடுக்க இயலாது. சில சுவாரஸ்யமான தகவல்களும் உங்களுக்காக கனடாவின் மக்கள் 90% ஆனவர்கள் தெற்கு பகுதியில் வாழ்கிறார்கள். இது உலகின் மிக நீளமான கடற்கரையை கொண்ட நாடு. மேபிள் இலை கனடாவின் தேசிய அடையாளமாகும். சொறி என்று மிக அதிகமாக கூறும் மக்கள் என்ற பெயரும் கனடாவுக்கு உண்டு. மேலும் இந்த நாடு பசுமை மற்றும் நீர்நிலைகளால் நிரம்பியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள மொத்த தண்ணீரில் 20% கனடாவிலிருந்து வருகிறது. கனடாவின் அவசர அழைப்புக்கு நாங்கள் வந்து 911 என்ற எண்ணை நாங்கள் இது அழுத்தினால் போதும். உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ காவல்துறை என்றால் காவல்துறை வருவார்கள், தீயணைப்புன்னா தீயணைப்பு வருவார்கள், மருத்துவம் என்றால் மருத்துவம் வருவார்கள். மற்றது என்னென்றால், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.